வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு இந்த ரயில்கள் எல்லாம் சென்னை பக்கமே வராது அப்படின்னு ஒரு செய்தி அப்படிங்கிறது தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறது. பராமரிப்பு பணிகள் காரணமாக. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் என்ன அப்படின்னா, விஜயவாடாவில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது வருகிற பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு மற்றும் மார்ச் ஒன்று ஆகிய தேதிகளில் விஜயவாடாவில் இருந்து கிளம்பும். ஆனால் சென்னை சென்ட்ரல் வராது, அதற்கு பதிலாக கூடூர் வரைக்கும் மட்டும்தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் கூடூரில் இருந்து ஈவினிங் நாலு பதினஞ்சு மணிக்கு, மாலை நான்கு பதினைந்து மணிக்கு இந்த ரயிலானது புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து டாடா நகரிலிருந்து எர்ணாகுளம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது பிப்ரவரி இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு ஆகிய நாட்களில் சென்னை பக்கம் தலையே காட்டாது. குறிப்பாக அரக்கோணம் வழியாக வரக்கூடிய, அரக்கோணம் பெரம்பூர் வழியாக வரக்கூடிய இந்த ரயிலானது அரக்கோணம் வழியாக வராமல், பெரம்பூர் வந்தால் தானே அரக்கோணம் வர முடியும், நேராக ரேணிகுண்டா வழியாக திருத்தணி வந்து அங்கிருந்து இந்த ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி அகர்தலாவில் இருந்து பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலும் சென்னை பக்கம் வராமல் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பெரம்பூர் அரக்கோணம் வராமல் ரேணிகுண்டா திருத்தணி வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி திப்ருகரில் இருந்து மைசூர் வரைக்கும் இயங்கக்கூடிய பாக்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி பெரம்பூர் அரக்கோணம் வராமல் ரேணிகுண்டா திருத்தணி வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி பாட்னாவிலிருந்து பெங்களூர் வரை இயங்கக்கூடிய ரயிலும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி சென்னை பக்கம், அதாவது பெரம்பூர் வராது, அரக்கோணம் வராது, அதற்கு பலி பதிலாக ரேணிகுண்டாவிலிருந்து அப்படியே டைவர்ட் ஆகி திருத்தணி வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி புருலியாவிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் வரக்கூடிய ரயில், இந்த ரயிலானது ஆரம்பத்தில் விழுப்புரம் வரைக்குமே இயக்கப்பட்ட ரயிலாக இருக்கிறது. இந்த ரயிலும் பெரம்பூர் அரக்கோணம் வந்து தான் வரும். ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட நாள், அது எந்த நாள் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ரயிலானது, பிப்ரவரிக்கு எது இருபத்தொம்போது அப்படின்றீங்களா, இருபத்தி எட்டு, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்த ரயிலானது நிச்சயமாக இந்த ரூட் வழியாக வராது. அதற்கு பதிலாக திருத்தணி ரேணிகுண்டா வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, நம்ம தென் மாவட்டங்களுக்கு இயங்கக்கூடிய ரயில், செகந்திராபாத்தில் இருந்து ராமநாதபுரம் வரைக்குமே இயங்கக்கூடிய ரயிலுக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாற்றம் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைமுறைக்கு வருகிறது. இந்த ரயில் எக்மோருக்கு வந்து வரும். ஆனால் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்த ரயிலானது எக்மோர் வராது. அதற்கு பதிலாக ரேணிகுண்டா திருத்தணி வழியாக வந்து அங்கே இருந்து விழுப்புரம் வந்து இந்த ரயிலானது ராமநாதபுரத்தை கவர் பண்ணும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது.
இந்த ஏழு ரயில்கள் இந்த குறிப்பிட்ட நாட்களில் சென்னை வராது அப்படிங்கிறதுனால இந்த ஏழு ரயில்களை பயன்படுத்த திட்டமிட்டு இருக்கக்கூடிய மக்கள் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதற்கு தகுந்தாற்போல தங்கள் பயண திட்டங்களையும் அமைத்துக் கொள்வதும் அவசியமாகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையே சென்று சேர வேண்டும். அதற்காக நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.